சிதம்பரம் தொகுதியில் கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து, ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறேன். கடலூர் மாவட்டத்தில் மூன்று தொகுதிகள், அரியலூர் மாவட்டத்தில் இரண்டு தொகுதிகள், பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு தொகுதி என்று ஆறு தொகுதிகள் கொண்ட இந்த நாடாளுமன்ற மக்களவை தொகுதி. அதில் அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் சட்டமன்ற தொகுதியிலும், பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் சட்டமன்ற தொகுதியிலும் நான்கு நாட்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். இன்னும் ஜெயங்கொண்டம் பிரச்சாரம் செய்யவில்லை. இன்றைக்கு சிதம்பரம் தொகுதியிலே சில பகுதிகள் வாக்கு சேகரித்தோம். இப்போது காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறோம். அங்கே வாக்கு சேகரித்த போது அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உடன் வந்தார். நான்கு நான்கரை நாட்கள் முழுவதும் அவர் என் உடனே வாக்கு சேகரித்து வந்தார். அதே போல் இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய கட்சியின் முன்னணி தோழர்களோடு இணைந்து மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்து வருகிறார். திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், மதிமுக மற்றும் இஸ்லாமிய கட்சிகள் என தோழமை கட்சிகள் அனைவருமே களத்தில் இறங்கி தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று நம்முடைய முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து தம்முடைய கட்சி தொண்டர்களை முடுக்கிவிட்டிருக்கிறார். அந்த வகையிலே பார்க்கிற போது சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று நான் மக்களிடத்திலே எடுத்து உரையாற்றி வருகிறேன். மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அவர்கள் ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதை விளக்கி சொல்லி வருகிறோம். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது, நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது, இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்காது, எல்லாவற்றுக்கும் மேலாக அரசியலமைப்பு சட்டமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பாசிச ஆட்சி கூடாது என்பதை வலியுறுத்தி வருகிறோம். அண்ணன் தளபதி அவர்கள் நினைத்தால் தமிழ்நாட்டு எல்லைக்குள் தேர்தல் களத்தை சுருக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு தேசிய அளவிலான தேர்தல் வியூகத்தை அமைத்து ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து இந்தியா என்கிற கூட்டணியை உருவாக்குவதற்கு பெரும் சக்தியாக விளங்கி வருகிறார். ஆகவே அவருடைய அழை அறைகூவல் என்பது இந்திய நாட்டை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்பதாகத்தான் இருக்கிறது. இதை நாட்டு மக்களிடத்திலே, வாக்காளர்களிடத்திலே எடுத்துரைத்து வருகிறேன். நல்ல வரவேற்பு இருக்கிறது. சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல, நாற்பது தொகுதிகளிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை உள்ளது.
பானை நமக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஆரம்பத்தில் ஒரு சந்தேகம் இருந்தது. இன்னைக்கு திருமாமலை திருமா வந்து நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது நூறு கிலோ பானையோட வந்து பிரச்சாரத்துக்கு போகிறீங்க. இந்த மனநிலை இப்போ எப்படி இருக்கு?
பிரம்மாண்டமான பானை ஒன்றை தோழர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். அது ஒரு பானை கூட அல்ல, ஆறு தொகுதிகளுக்கும் ஆறு பானைகள் தயாரித்து இன்றைக்கு மக்களிடத்திலே கொண்டு போய் பிரச்சாரம் செய்து வருவது மக்களை ஈர்க்கிறது. ஏற்கனவே இந்த தொகுதியை பொறுத்தவரையில் பானை சின்னம் கடந்த தேர்தலில் அறிமுகமாகி இருக்கிறது. விழுப்புரத்தில் தான் இப்போது முதல் முறை. ஆகவே சின்னம் மக்களிடத்திலே போய் சேருவதிலே எந்த தேங்க தேக்கமும் இல்லை. மேலும் திமுக தொண்டர்கள், திமுக பொறுப்பாளர்கள் தளபதியின் கட்டளையை ஏற்று சின்னங்களை சின்னத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கும் பணியை சிறப்பாகவே ஆற்றி வருகிறார்கள்.
தொடர்ச்சியாக சிதம்பரம் தொகுதியில் ஆறாவது முறையாக நீங்கள் போட்டி இடுகிறீங்க. கள நிலவரம் எப்படி இருக்குது? மக்கள்கிட்ட எப்படி எழுச்சி இருக்குது?
ஒவ்வொரு தேர்தலிலும் நான் எவ்வாறு மக்களிடையே வரவேற்பை, எழுச்சியை பார்த்தேனோ அதே எழுச்சி, அதே வரவேற்பு இந்த தேர்தலிலும் இருக்கிறது. முதல் இரண்டு தேர்தல் தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நாலு, அப்போது கடலூர் மாவட்டத்திலேயே ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மூன்று மாவட்டங்களை உள்ளடக்கிய தொகுதியாக இது மாறி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு முறை வெற்றி பெற்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்றேன். ஐந்து முறை போட்டியிட்டதில் இரண்டு முறை வெற்றி. இந்த இரண்டு முறையும் திமுகவோடு கூட்டணி அமைத்த போதுதான் வெற்றி கிட்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.
சிதம்பரம் பொதுக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது ஒரு சிறுத்தையை ரெண்டு சிங்கத்து கூட வந்து அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது நல்லா ரீச்சாக இருக்குது. அந்த தருணம் உங்கள்கிட்ட எப்படி இருந்துச்சு? இந்த சிறுத்தையும் ரெண்டு சிங்கமும் களத்தில் எப்படி வேட்டையாடுது?
அண்ணன் அவர்களுடைய இந்த கூற்று அங்கே கூடியிருந்த லட்சக்கணக்கான தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தியது. ஒரு சிறுத்தையை வெற்றி பெற வைக்க இரண்டு சிங்கங்களை களத்தில் இறக்கியிருக்கிறேன், அரியலூர் அரிமா, வேங்கையின் மைந்தன் என்று இரண்டு அமைச்சர்களையும் அவர் குறிப்பிட்டதில் நிறைய பொருள் உள்ளடக்கமாக இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டு தோழர்கள், ஒவ்வொரு கட்சியின் தொண்டர்களும் உற்சாகத்தால் கைகளை தட்டி வரவேற்றார்கள். அந்த உற்சாகத்தை இன்றைக்கு களத்திலும் பார்க்க முடிகிறது. திமுக தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு தளபதியின் கட்டளையை நிறைவேற்றுவதற்கு பணியாற்றி வருகிறார்கள்.
பாஜக வேட்பாளர், அதாவது சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, திருமாவளவன் வெற்றி பெற்றாருன்னா அதோட சரி அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வருவாங்க, அதனால் வந்து மக்கள்கிட்ட நாங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் வந்து எம்பி பதவியை ஒரு அதிகார நுகர்வுக்கான பதவியாக பார்க்கவில்லை. இதை வைத்து பொருளீட்டுவதோ அல்லது அதிகாரத்தை சுவைப்பதோ என்னுடைய நோக்கமில்லை. நான் எம்பி பதவியையும் கூடுதல் பணிக்கான ஒரு அனுமதியாகத்தான் பார்க்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் மக்களோடு கிடக்கிறேன். தொகுதியில் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், தமிழ்நாட்டில் இல்லாவிட்டாலும் அண்டை மாநிலங்களில் இருக்கிறேன், இந்தியாவில் இல்லாவிட்டாலும் வெளிநாட்டில் இருக்கிறேன். எங்கு போனாலும் மக்கள் பணிதான். ஒரு நாளைக்கு குறைந்தது ஐநூறு பேரையாவது நான் சந்திக்கிறேன், சென்னையில் இருந்தாலும் சரி அல்லது வெளியில் இருந்தாலும் சரி. ஆகவே என்னுடைய வாழ்க்கை என்பது ஒரு திறந்த புத்தகம். எனக்கென்று தனிப்பட்ட எந்த வேலை திட்டமும் இல்லை. எனக்காக நான் நேரத்தை எடுத்துக்கொண்டதில்லை. இந்த பதவியை பயன்படுத்தி தனிப்பட்ட முறையில் நான் எதையும் செய்து கொள்ளவில்லை. ஆகவே மக்களை பொறுத்தவரையில், சரா சாதாரண மக்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஆறாவது நாளாக நான் பிரச்சாரம் செய்கிறேன். எந்த இடத்திலும் மக்கள் அந்த கேள்வியை எழுப்பவில்லை. அரசியலுக்காக சிலர் திட்டமிட்டு இதை ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார்கள். ஆனால் நான் முக்கியமான இடங்களுக்கு, முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு சிதம்பரம், காட்டுமன்னார்குடி, அரியலூர், குன்னம் போன்ற பகுதிகளுக்கு அவ்வப்போது வந்திருக்கிறேன். கொரோனா காலத்திலே எனக்கும் கொரோனா வந்தது, எங்கள் அக்காவும் கொரோனாவில் உயிரிழக்க நேர்ந்தது. அப்போது ஒரு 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 ஒன்றரை ஆண்டுகள் கிட்டத்தட்ட நான் செயலிழந்து போனேன் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு கடுமையான பாதிப்பு. அடுத்து கொரோனாவை ஒட்டி இரண்டு ஆண்டுகளுக்கான மேம்பாட்டு நிதியையும் அரசு நிறுத்திவிட்டது. மூன்று ஆண்டுகளுக்கான நிதியை மட்டும்தான் பகிர்ந்தளிக்க முடிந்தது. எனவே இது எதிர்க்கட்சிகள் பயன்படுத்துகிற ஒரு, என் மீது வேறு எந்த குற்றச்சாட்டையும் அவர்களால் சொல்ல முடியவில்லை. நான் ஏதோ தனிப்பட்ட முறையிலே ஊர் சுற்றி கொண்டிருப்பதைப் போல, குடும்பத்தினரோடு நான் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருப்பதைப் போல, வெயிலுக்கு எனக்கும் சம்பந்தமில்லை, நான் எப்போதும் நிழலில் இருக்கக்கூடியவன் என்பதைப் போல, ஏசி அறையிலேயே நான் ஓய்வெடுக்கக்கூடியவன் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள். ஆனால் நாள்தோறும் சமூக ஊடகங்களின் வாயிலாக என்னை மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், முகநூல் வாயிலாக பார்க்கிறார்கள்.
கொள்ளிடம் ஆற்றில் வந்து உப்பு நீர் உள்ளே செல்வதை தடுக்கிறதுக்கு தடுப்பு சுவரை கட்ட வேண்டும். சிதம்பரம் ரயில் நிலையத்தில் வந்து முக்கிய ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் என்பது வந்து சிதம்பரத்துறை மக்களினுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது.
இது இது குறித்து நான் மக்களவையிலே பலமுறை பேசியிருக்கிறேன். பேசிய வீடியோ இன்றைக்கும் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. சிதம்பரம் ஒரு ஆன்மீக தலம். அந்த ஆன்மீக தலத்தில் உலகத்திலிருந்து பல நாடுகளிலிருந்தும் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்தும் மக்கள் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய இடமாக இருப்பதனால் அங்கே எல்லா ரயில்களும் நின்று போக வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் எழுப்பியிருக்கிறேன். நான் எதிர்க்கட்சி உறுப்பினர் என்பதனால் என் கோரிக்கையை அவர்கள் ஏற்பதில்லை. ஆனாலும் இப்போது கடலூர் வரையில் மைசூர் எக்ஸ்பிரஸ் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அது இப்போது அண்மையிலே கிடைத்த ஒரு வெற்றியாக நான் பார்க்கிறேன். மற்றபடி நீ நீங்கள் சொன்னதை போல கொள்ளிடம் தடுப்பணை முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று அமைச்சர் அவர்களும் நானும் இதை நிறைவேற்றுவதற்கு முயற்சிப்போம்.
அது.